ரொம்ப நவீனமான ஒரு காலத்தில் நம்ம வந்து வாழ்கிறோம். எல்லா விதமான நவீன தொழில்நுட்பத்தை, A I போன்ற தொழில்நுட்பத்தை எல்லாத்தையும் பறந்து பறந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் மனதளவில் எந்த புதுமையும் ஏற்றுக்கொள்ளாமல் நம்முடைய மனது மட்டும் பிற்போக்கில் இருக்குது அப்படிங்கிறது தான் நடைபெறக்கூடிய துயரங்கள். நம்மளை வந்து ஒவ்வொரு மரணமும் அவ்வளவு மீறாத துயரத்தை நமக்கு ஏற்படுது. ஏன்னா அப்படி நூற்றுக்கணக்கான குடும்பங்களை, அந்த பிரேதங்களை நேரடியாக பார்த்தவன், அவர்களோடு உறவாடுகிறவன் என்கிற முறையில் இந்த ஒவ்வொரு மரணமும் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட க அந்த குறிப்பிட்ட குடும்பத்தோடு மட்டுமல்ல, அது வந்து இவ்வளவு நவீன வானம்தான் எல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வானத்தை தாண்டி விஞ்ஞான அற்புதங்களை படைத்து கொண்டிருக்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இவ்வளவு ஒரு நவீன காலத்தில் நம்முடைய சாதி குறித்து நம்முடைய மக்கள் மத்தியில் என்னவா புரிதல் இருக்குது? இன்றைக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள் நடந்துக்கூடிய காலத்தில் சாதி ஒரு ஒரு காலத்தில் நேரடியாக கிராமத்தில் ஆண்டான் மாதிரியான சாதிகள், அடிமை சாதிகள், பண்ணை சாதிகள், பண்ணை அடிமை சாதிகள், இப்படியெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இங்கே கொலை செய்யப்பட்டவர் வந்து ஒரு ஐடி ஊழியர், கோல்டு மெடலிஸ்ட். அப்படின்னா வந்து சாதி இன்றைக்கு வந்து கிராமத்தில் காட்சி பொருளாக பார்க்க முடியல, இவர் இந்த வேலை என்று பார்க்க முடியல. அவ்வாறு இருக்கிற சூழலில் கூட இன்றைக்கு எப்படி வந்து இந்த சாதி வினை புரிகிறது, இதுதான் நம்ம ஆழ்ந்த ஒரு கவலைப்பட வேண்டிய ஒரு இடமா இருக்குது. கொலை நடக்கிற களம் வேறு வேறையாக இருக்குது. திருநெல்வேலியாக இருக்குது, தூத்துக்குடியாக இருக்குது, விருதுநகராக இருக்குது, மதுரையாக இருக்குது, சமயத்தில் சிதம்பரமாக இருக்குது, விழுப்புரமாக இருக்குது. இந்த களம் வேறு வேறு, இந்த கொலைக்கான காரணங்கள் ஒன்று தான். அது வந்து இன்றைக்கு அதான் சாதி இன்றைக்கு என்ன என்னவா புரிந்து கொள்ளப்பட்டு கண் முன்னாடி காட்சி பொருளாக இல்லை. ஆனால் சாதி எப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருக்குன்னா எல்லா சாதிகளுக்குமான பக்கம் பக்கமான ஆய்வுகள் நடக்கு. பிஹெச்டி இன்றைக்கு இந்திய ஆய்வுகளில் அநேகமாக இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை குறித்து ஆய்வுன்னு சொன்னால் சாதியை பற்றியான ஆய்வு தான் அதிகமாக நடக்கும்.
ம்
அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிஸ்லேயும் எல்லா பல்கலைக்கழகத்திலையும் ஒரே நேரத்தில் நடக்குன்னு சொன்னால் தானாக நடக்கலை.
ம்
அது இந்தியாவில் சமீபத்தில் ஊடுருவி இருக்கிற ஒரு பிற்போக்கான பழமைவாத கருத்தியல், அதன் மீது அரசியல் நடத்துகிற ஏற்பாடுகள் என்கிற முறையில் தான் இந்த ஆய்வுகள் நடக்கும். ஆயிரம் பக்கத்துக்கு புத்தகங்கள், அந்த ஒவ்வொரு ப ஒவ்வொரு பக்கத்திலும் அந்த குறிப்பிட்ட சாதியினுடைய பெருமையை பற்றியான விஷயங்கள். அப்போ அதை பார்க்கிற ஒரு இளைஞனால் தன்னோடு பொருளாதார ரீதியாக சமமாக இருக்கக்கூடிய ஒருவனை நீ வந்து எந்த வகையிலும் எனக்கு சமமானம் இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையை ஏற்படுத்துது. அதுதான் இந்த படுகொலைக்கு காரணமாக இருக்குது. சாதி பெருமைகளை கட்டமைக்க உயர்நிலையாக்கல் என்கிற ஒரு விஷயம் இது வந்து உயர் சாதியில் மட்டும் நடக்கலை, எல்லா ஒடுக்கப்பட்ட சாதிகள்லையும் கூட.
கட்டமைக்கிறது.
இன்றைக்கு ஒரு காலத்தை நைன்டிஸில் வந்து தொண்ணூறில் தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதுமே ஒரு தலித் எழுச்சி ஏற்பட்ட காலம். அதுக்கு நிறைய அம்பேத்கருடைய நூற்றாண்டை ஒட்டி இடதுசாரிகள் அதில் இணைஞ்சோம், திராவிட கழகம் அதில் இணைந்தது, எல்லாருமா சேர்ந்து தமிழகத்தில் இந்தியாவில் ஒரு தலித் எழு- இன்றைக்கு தலித் எழுச்சி என்ற வார்த்தை இல்லை. காரணம், தலித் சமூகம் முழுக்க முழுக்க உட்சாதிகளாக உடைஞ்சிருக்கக்கூடிய நிலைமை. உட்சாதிகளாக தலித் சாதி அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சாதிகளிலிருந்து எல்லா சாதிகளும் தங்கள் சாதிக்கான அடையாளத்தை தேடி ஓடுகிற ஒரு காலமாக இந்த காலம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இது சாதாரணமாக நான் உயர்ந்தவன் என்று சொல்றதுக்கு ஒரு தாழ்ந்தவன் வேணும் தானே.
இதுதான் சாதியினுடைய ஒரு புனிதம் தீட்டு என்கிற சாதியினுடைய ஒரு இயக்கமாக இருக்குது. ஆகவே நான் உயர்ந்தவன் என்று சொன்னால் ஒரு தாழ்ந்த சாதி தேவைப்படுகிறது. அந்த சாதிகளுக்குள்ளேயும் அப்படிப்பட்ட பிரிவினை, பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளே நடக்கிற சாதி ஆணவ படுகொலைகள் எவ்வளவு நடந்திருக்கு தமிழ்நாடு. இது வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கும் தாழ்த்தப்பட்டோருக்குமான பட்டியல் சாதிக்காக மட்டும் நடக்கலை, பிற்படுத்தப்பட்ட சாதிக்குள் நடக்கிற திருமணங்களை ஆணவ படுகொலைகளாக கொடூரமான படுகொலைகளாக மாறுது. அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ள கூட சமமான சாதி இல்லை, எந்த சாதியும் எந்த சாதிக்கும் சமமானதல்ல என்கிற அது வந்து ரொம்ப தீவிரமாக தமிழ்நாட்டில் இந்தியாவில் கட்டமைக்கப்படுகிறது. அதற்கு கிராமம் கிராமமாக அதற்கு வேறு நீங்கள் அருமையாக துவக்குனீங்க. சாதி அடையாளத்தை பறைசாற்றக்கூடிய பல காட்சி பொருளை நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம். நான் ரொம்ப குறிப்பிட்ட சாதியினுடைய பேரை சொல்ல விரும்பலை. திருமண மண்டபங்களை பிடித்து குறிப்பிட்ட சாதியினுடைய கலாச்சார அடையாளத்தை இளம் தலைமுறைக்கு சொல்லித்தாரன்னு சொல்லி நூறாண்டு காலமாக தப்பும் தவறுமாக இந்த குறிப்பிட்ட சாதி எப்படி வாழ்ந்தது என்பதற்கான திருமண மண்டபங்களில் கண்காட்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கு தமிழ்நாட்டில். சாதியோட எந்த கனெக்ஷனும் இல்லாத குழந்தைகள் அவங்க சொந்தமாக படித்து அவங்க வந்து அவ்வளோ கடினம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில், அதுவும் கல்வித்துறை மிக கடுமையாக ஒன்றிய அரசாங்கத்தால் தாக்கப்படக்கூடிய சூழலில் மிக கடுமையான ஒரு உழைப்பை செலுத்தி மாணவர்கள் படிக்கிறாங்க. படித்து மார்க் எடுத்து வந்தால் எல்லா சாதிகளும் திருமண மண்டபங்களை பிடிச்சி தன்னுடைய சாதியில் அதிக மதிப்பு நடத்தவங்களுக்கான கூட்டத்தை நடத்துகிறாங்க. டென்த்து படிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு சாதியே அது வந்து ஊரில் மட்டும் கேள்விப்பட்டிருக்கு. ஆனால் டென்த்தில் ஒரு அதிக மார்க் எடுத்தது தவறா? பாராட்டு விழாவில் பங்கெடுப்பவர் வந்து மருத்துவர், பொறியாளர், தலைமைச் செயலகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இப்படி அறிவுத்துறையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் விஞ்ஞானிகள் எல்லாம் போய் உட்காந்து நீங்கள் வாங்க, உங்களுக்கெல்லாம் சென்னையில் காத்திருக்கேன், படிச்சுட்டு வாங்க என்று. படிக்கிற காலத்தில் அவங்களுக்கு ஒரு எந்த உதவியும் செய்கிறதுக்கான ஏற்பாடு இல்லை. இந்த மனித மனம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்பட்டு வருது. ஏற்றுக்கொள்கிற ஒரு பரந்துபட்ட ஒரு ஜனநாயகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் மனித மனம் பண்படுகிற போது இவ்வாறு பண்படக்கூடாது என்கிற முறையில் கட்டமைக்கப்படக்கூடிய கதைகள், ஆய்வுகள் இதெல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு கீழே போய் காணொலிகளாக மற்ற விஷயங்களாக சேர தான் நான் சொல்கிறேன், கண்காட்சியாகவே நடத்துகிறாங்கன்ற முறையில். அப்போ இன்றைக்கி என்ன தமிழ் சமூகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் என்ன தேவைப்படுகிறது? ஒரு சாதியை கடந்து வரக்கூடிய ஒரு உள்ள ஆற்றலை ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்க வேண்டிய கடமை அரசியல் கட்சிகளுக்கு உண்டு. சாதியை குறித்து ஒரு அறிவியல் ரீதியான பார்வை. ஏன் இந்தியாவை கடந்து எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இல்லையே? இந்த ஊரில் தொழிலுக்கு ஒரு சாதி இருக்குது, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சாதியோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. இவ நீங்கள் படித்து கல்வி பெற்று நீண்ட காலம் ஆன மூணு தலைமுறை கடந்த பிறகு கூட உங்கள் தாத்தா இந்த வேலை தானே பார்த்தார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதெல்லாம் ஒரு மிக மோசமான ஒரு இழிவுபடுத்தக்கூடிய சூழல் எங்கே வருது அப்படின்னு சொன்னால், சாதிக்கும் தொழிலுக்குமான உறவு, சாதிக்கும் பொருளாதாரத்துக்குமான உறவு, கலாச்சாரத்துக்குமான உறவு என்கிற முறை அறிவியல் ரீதியாக நம்முடைய மக்களிடம் எப்படி வந்து சாதி பற்றாளர்கள் சாதியின் மீது ஒரு மயக்கத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அந்த மயக்கத்திலிருந்து தெளிய வைக்கிற ஒரு அறிவு சார்ந்த முன்னெடுப்பை ஏற்படுத்துவது தான் இது போன்ற கொடுமைகளுக்கு தீர்வாக இருக்கும். இல்லாட்டி விளைவுகளை பற்றி மட்டுமே நாம் கவலைப்பட்டு கொண்டிருப்போம். இந்த நிர்கதியான குடும்பங்களை பற்றி யாரும் வெளியே தெரியறதில்லை. நான் அப்படி நொறுங்கி போன பல குடும்பங்களை பார்த்துருக்கிறேன். இப்போது ஒசூரில் ஒரு சாதி ஆணவ படுகொலை, அங்கே வந்து நந்தீஷ் சுவாதி அப்படிங்கிற ரெண்டு பேர் பிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நந்தீஷ், ரெண்டு பேருமே பட்டதாரிகள். ரெண்டு பேரும் இதே போல தான் காதலிச்சு திருமணம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே கொலை பண்ணிடுறாங்க. அதில் கொலை பண்ணி கர்நாடகத்து மாண்டியாவில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றுல கல்லை கட்டி போட்டு வந்துடுறாங்க. இதில் நான் போ காவல் நிலையத்தில் போய் அந்த கொலை செய்த அந்த கொலையாளிகள் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அதாவது ரொம்ப பரிதாபமான நிலைமையில் ஒரு நல்ல உடை கூட இல்லாமல், ஒரு நல்ல காலணி கூட இல்லாமல் இருக்கிற ஒரு தோட்டத்தை பார்த்தேன். அப்போ இவங்க வந்து ஒரு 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 அசல் உழைக்கும் வர்க்கம் தான் அந்த கொலையாளிகள் குடும்பம். இங்கே போராடி கொண்டிருக்கிற, எதற்காகலாம் இடதுசாரி இயக்கம் போராடி கொண்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு அசல் பாட்டாளிகள் அவங்க வந்து. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து சாதியத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு தன்மை இருக்குது. இப்போ நான் அந்த குடும்பத்தை பார்க்குறேன். ஏறக்குறைய அந்த கொலையாளிகளுடைய குடும்பம் ஏறக்குறைய அது வாழவே முடியாத ஒரு நிலைமையில் இன்றைக்கி வந்து இருக்குது. யாரும் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதில்லை. ஆனால் வந்து இது மாதிரியான சிதிலமடைஞ்சு போன குடும்பங்களை வந்து யாரும் பொது வெளியில் பேசுறது இல்லை. அதனால வந்து அது தெரியலை. சமூக வலைதளத்தில் இந்த கொலை நடந்த உடனே ஆயிரக்கணக்கான பதிவுகள், அதாவது இந்த கொலையை எதிர்த்து பத்து பதிவுகள் சொன்னால் கொலையை ஆதரித்து அருவாள் படத்தோடு, ஈட்டி படத்தோடு, ஆயுதங்கள் படத்தோடு எங்கள் சாதி பொண்ணை விரும்புனா இதுதான் நடக்கும். இந்த குடும்பங்கள் படக்கூடிய அவங்களுடைய சிதறமடைஞ்சு போனதை பற்றி யாருமே அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இப்போது இவங்க என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியலையே. இளவரசனுடைய துணைவியார் திவ்யா, யாருக்கும் அவங்க எப்படி இருக்காங்க என்னன்னு யாருமே அதை பற்றி கவலைப்படலை. இது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். இது வந்து அம்பேத்கர் சொல்லுவார், சாதி என்பது பார்த்து ஒன்றை பார்த்து ஒன்று ஒழுகுது என்ற பார்த்து பண்ணுற முறையில். அது மாதிரி இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான விஷயம் என்ன, தருமபுரி மாடல், தருமபுரி மாதிரி வீட்டை ஊரை கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறது. தருமபுரியில் ஒரு மூன்று கிராம, கொட்டாம்பட்டி, நாய்க்கனூர், அண்ணா நகர் மூன்று கிராமங்கள் கொளுத்தப்பட்ட போது அதையே ஒரு முன்னுதாரணமாக இன்றைக்கு வரைக்கும் அது தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு கிராமத்தில் ஒரு உரிமைக்காக போராடினா தருமபுரி மாடல், தருமபுரி போல ஊரை கொளுத்தணுமா என்று கேட்கறது. உடுமலை சங்கர் தமிழ்நாடு நடைபெற்ற ஆணவ படுகொலையில் ரொம்ப எல்லோரும் பேசிய ஒரு ஆணவ படுகொலையாக இருந்தது. அப்போ சங்கருக்கு நேர்ந்தது உனக்கு வேணுமா என்று கேட்பது அப்படின்னு சொன்னால் ஒன்றை பார்த்து ஒன்று ஊக்கம் பெறுவது. மிஞ்சி போனால் என்ன ஜெயிலுக்கு தானே போகிறோம், ஆனால் என் குடும்பத்தினுடைய கௌரவத்தை காப்பாற்றுறேன், என் குடும்பம் சார்ந்த ஜாதியை காப்பாற்றுறேன்.
பிரபலமான குடும்பங்களில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மணமகன் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறத ஏற்றுக்கொண்டு நடக்கிற காட்சிகளை பார்க்குறோம். இங்கே அப்பப்போ செய்திகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியட்நாமை சேர்ந்த காதலியை ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் வந்து கரம் பிடித்தார், சைனா பொண்ணை கரம் பிடித்தார், தைவானில் போய் வேலை பார்த்தப்ப காதல் மலர்ந்தது, ஊர்க்காரங்க சொந்த சொந்தக்காரங்களாம் சேர்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, தமிழ் பாரம்பரிய தமிழ் பாரம்பரிய முறைப்படி நடந்ததுன்னு அதெல்லாம் கூட பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா வருது.
அது வியட்நாமில் பண்ணலாம், கம்போடியாவில் பண்ணலாம், உள்ளூர் சேரியில் பண்ணுறது தானே பிரச்சனையாக இருக்குது. அதுதானே அவருடைய தன்மானத்தோட விளையாடுகிற ஒரு இடமா இருக்குது. தன்னை தன்னோட ஒப்பிட முடியாத ஒரு சமூகம். இந்த பிறக்கிற என்ன கவலை வருது உங்களுக்கு? பிறக்கிற குழந்தை என்ன சாதி, அந்த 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 கருவில் உருவாகாத குழந்தையை பற்றி இவ்வளோ கவலைப்படுறாங்க. பிறக்கிற குழந்தைக்கு என்ன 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 சாதியில் சேர்க்கறது, அவனுடைய எதிர்காலம் என்னாகும், இந்த மாதிரியான ஒரு பயம். அப்படின்னா வந்து சாதி வந்து இங்கே பல பேர் பாதுகாப்பாக உணரக்கூடிய ஒரு சூழல்லாம் இங்கே இருக்குது. அப்போ சாதியை கடந்து நட்பு வட்டம், இது மாதிரியான ஒரு அரசியல் ரீதியான செயல்பாடுகள், கலாச்சார ரீதியான நட்பு வட்டம் என்கிற சாதிக்கு எதிரான ஒரு ஒரு திரட்டுதல் இங்கே வந்து அவசியப்படுது. மிகப்பெரிய ஒரு உழைப்பை வந்து காலங்காலமாக தமிழ் சமூகத்தில் சாதிக்கு எதிராக இங்கே நடந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியகரமாக இங்கே வந்து ஆன்மீக தளத்தில் கூட சாதி ஒழிப்பு வள்ளலார் பேசியிருக்கிறாரு, வைகுண்டசாமி பேசியிருக்கிறாரு. அப்புறம் சமூக நீதி கருத்துக்கள் வந்து இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் எல்லாருமே வந்து அதை பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ பெரிய உழைப்பு செலவழிக்கப்பட்ட ஒரு ஒரு மண்ணில் இது மாதிரியான கொடூரங்கள் நடைபெறுதுன்னு சொல்லி சொன்னால், நான் முதல்ல சொன்னது போல் இந்த விளைவுகளை பற்றி கவலைப்படுவதற்கு முன்னால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யதார்த்தம் என்ன? இன்றைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோவில்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் வழிபட முடியாத நிலைமை இருக்குது. எல்லா கிராமத்துலேயும் மயானங்கள் தனித்தனியாக தான் இருக்குது. பள்ளிக்கூடங்கள்லையும் தனியாக அமர வைப்பதாக நிறைய பள்ளிக்கூடம் குறித்த ஆய்வுகள் நமக்கு தெரிகிறது. ஊராட்சி மன்ற தலைவர்கள் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அரசு அல்ல, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இருக்குது, நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்னு சொன்னால் இந்த இடத்தில் சாதியை பற்றி ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை நம்முடைய மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு பலம் கொண்டு நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்குது. சாதினா என்ன, அது எவ்வளவு பெரிய அராஜகத்தை இந்த மண்ணில் பண்ணியிருக்கு. அவர் மருத்துவர் சொன்னதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அது ஒரு குடும்பம் மட்டுமல்ல, சமூக சாதி என்பது ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இருக்குது. அது எல்லா குடும்பங்களையும் உள்ளடக்கிய குடும்பங்களை கட்டுப்படுத்துகிற நிறுவனமாக சாதி இருக்குது. அப்போ அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை, அது ஏற்படுத்தியிருக்கிற பாதிப்பையெல்லாம் தமிழ் மக்கள் மத்தியில் எல்லோருமாக இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதாக நான் கருதுகிறேன்.